அருளும் அரசனும் ஆனையும் தேரும் பொருளும் பிறர் கொள்ளப் போவதன் முன்னால் தெருளும் உயிரொடும் செல்வனைச் சேரின் மருளும் பிணையவன் மாதவம் அன்றே. அவருடைய அரச பதவியும் யானைப்படையும் தேர்ப்படையும் திரண்ட பெரும் செல்வமும் ஆகிய இவற்றை எல்லாம் பிறர் கொண்டு செல்வதற்கு முன்னால் தெளிந்த உள்ளத்தோடு உயிர் செல்வமாகிய இறைவன் அருளை அடையப் பெற்றுவிட்டால் பிறகு அவன் தவத்தை கூட விரும்ப மாட்டான். It is a great penance to dwell our minds on the best wealth of His grace deep within, much before others take away all the worldly wealth accrued using this body, as one will not come to even contemplate on him after blending unto his grace, leave alone the attachments he had on his worldly wealth. குரு திங்கள் இருட்பிழம்பொக்கும் துயக்குறு செல்வத்தை சொல்லவும் வேண்டா மயக்கர நாடுமின் வானவர் கோனை பெயல் கொண்டல் போலப் பெரும் செல்வம் ஆமே. நன்கு ஒளி வீசிக்கொண்டிருந்த நிலவு ஒளி இழந்து கரிக்கட்டை ஆனதைப் போல தேயும் செல்வம் குறைவதால் வரும் துன்பத்தை சொல்லவும் வேண்டாம். எனவே பொருள் செல்வத்தின் மேல் வைத்த மயக்கத்தை நீக்கி தேவாதி தேவர்கள் தலைவன் திருவருள் துணையை நாடுங்கள். மேகம் பொழிவது போல் தடையின்றி அவன் அருளால் செல்வம் பொழியும். While even the glowing moon shapes into darkness, why seek the dwindling wealth? Seek the grace of the one who is capable of quelling all illusion, as you shall get everlasting wealth that keeps pouring as the rain from the darkened clouds. தன்னது சாயை தனக்குதவாதது கண்டு என்னது மாடென்றிருப்பர்கள் ஏழைகள். உயிர்ப்போம் உடல் ஒக்கப் பிறந்தது கண்ணது காணும் ஒளி கண்டு கொளீரே.
நமது நிழலாக இருந்தாலும் நமக்குதவாதது என்பதை தெளிவாகக் கண்ட பிறகும் நாம் கஷ்டப்பட்டு சேர்த்த செல்வங்கள் நமக்கு எப்போதும் உதவும் என்று நினைத்து கொண்டு இருப்பவர்கள் ஏமாளிகளே. உடலோடு ஒன்றாகப் பிறந்த உயிர் கூட நம்மோடு என்றும் நிலைத்திருக்க இயலம் இயலாமல் என்றாவது ஒரு நாள் போய்விடும். இப்படி நிலையில்லாத எதிலும் மனதை வைக்காமல் நமக்குள் மனதைச் செலுத்தி அங்கே ஒளிர்ந்து கொண்டிருக்கும் இறைவனின் திரு ஒளியை அகக்கண்ணால் கண்டு என்றும் நிலையான இறைவனை உணர்ந்து கொள்ளுங்கள். It is worthless thinking that the worldly wealth is everlasting, as worthless as trying to see one's own shadow. Thus, beings fail to realize the glowing effulgence deep within, as they keep running around the glitter of the gold that is outside. ஈட்டிய செல்வம் கைவிட்டுப் போகும். ஈட்டிய தேன்பூ மணம் கண்டு ரதமும் கூட்டிக் கொணர்ந்து ஒரு கொம்பிடை வைத்திடும். ஓட்டித் துரத்திட்டு அது வலியார்கொள காட்டிக் கொடுத்தது கைவிட்டவாறே. ஒரு பூவில் தேன் நிறைந்திருப்பதை அந்த பூவின் வாசம் வைத்தே அறிந்து வந்த வண்டு அந்த தேனை திரட்டிக் கொண்டு போய் ஒரு மரக்கொம்பில் கூடு கட்டி பாதுகாக்கும். இப்படி கஷ்டப்பட்டு தேனை சேர்த்து வைத்த தேனீக்களை மனிதர்கள் தீப்பந்தம் காட்டி விரட்டிவிட்டு தேனை தாங்கள் எடுத்துக் கொள்வார்கள். இதுபோலவே செல்வந்தர்கள் ஈட்டிய செல்வத்தை வலியவர்கள் அந்த செல்வந்தர் வருந்த கை கொள்வர். தேன் எவ்வாறு தன் வாசத்தால் காட்டப்பட்டதோ செல்வமும் அவ்வாறே நிரந்தரமற்றது என்பது இங்கே கருத்து. Howsoever the bee industriously collects honey and stores it, the mankind steals it, thus chasing the bees. Likewise, how much ever one stores money, it is alas stolen by the thieves. தேற்றத் தெளிமின் தெளிந்தீர் கலங்கல்மின் ஆற்றுப் பெருக்கில் கலக்கி மலக்காதே மாற்றிக் களைவாய் மருத்துங்கள் செல்வத்தை கூற்றின் வருங்கால் குதிக்கலும் ஆமே. செல்வம் நிலையற்றது என்பதை தெரிந்து தெளிவடையுங்கள். அப்படி தெளிந்தவர்கள் செல்வம் இல்லாமையை எண்ணிக் கவலைப்படாதீர்கள். ஆற்று வெள்ளம் போல பெருகி வரும் செல்வச் செழிப்பைக் கண்டு கலங்கி மயங்காமல் உங்கள் மனதை மாற்றிக்கொண்டு இறை அருளாகிய பெரும் செல்வத்தைப் பெற முயலுங்கள். முயன்றால் யமபயம் கூட உங்களை அணுகாது. Waver not on the flowing current of wealth. Clear yourself on its eddying nature. Throwing out aside the earthly trappings, be ready to take the big leap when he comes to take you along.